குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச் வந்து இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஆழமாக கவனமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் இதிலே பல காரியங்களை உங்களுக்கு பல டெக்னிக்ஸ், அதாவது பல ஆழங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அதாவது பல வித பல விஷயங்களில் நாம் தெரியாமல் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து வெளியே வருவ வருவதற்கான பல வழிகளை நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறதுக்காக சொல்லிக் கொண்டிருப்பதால் இதை கொஞ்சம் கவனமாகவும் ஆழமாகவும் கேட்டால்தான் புரியும். ஏனென்றால் அந்த டெக்னிக்கை நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணும்போது தான் உங்களுக்கு வெற்றி வரும். ஆனால் அதை அப்ளை பண்ணணுன்னா அதை ஆழமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், உள்வாங்க வேண்டும். தெளிவாக உள்ளே எடுத்துக்கொண்டு இருந்தால்தான் நிச்சயமாக அது நடக்கும். அதனால் நடப்பிக்க முடியும். அதனால் நிச்சயமாக கவனமாக கேளுங்கள், ஆழமாக கவனமாக கேளுங்கள். அதை உபயோகிக்க பாருங்கள். அதை அதை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு அதை எப்படி உங்கள் வாழ்க்கையிலே, நிரந்தர வாழ்க்கையிலே எப்படி உபயோகிக்கிறது, தினம் தினமும் தினம் நடக்கின்ற வாழ்க்கையிலே எப்படி உபயோகிப்பது என்பதை கவனமாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். பாருங்கள், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் தலை குனிந்து இருப்பது, தலை குனிந்து பணிந்து, சரியாக தலை குனிஞ்சு பணிஞ்சு இருக்கிறாங்க கெட்ட சக்தி. ரைட்டா? அவன் ஆக்கிரமித்து அவனுடைய அதிகாரத்தில் அவர்கள் ஆழ்ந்து இருக்கிறார்கள். அவனுடைய அதிகாரத்தில் தான் அவங்க நடக்கிறாங்க. அவன் தான் சொல்கிறான், உனக்கு இந்த வியாதி இருக்குது, எதனா ஒரு சின்னதாக எதனா தோணுச்சுன்னா கூட அதை பெருசாக்கி சொல்கிறவன் அவன் தான். அப்போது அவனுக்கு பணிந்து குனிந்து இருக்கிறார்கள். அதே மாதிரி எதனா பண கஷ்டம் சின்னதாக வந்தால் கூட கடன் வாங்க வைக்கிறது, பெரிய பெரிய வட்டிக்கு வாங்கிறது, ஃபஸ்ட்டு சின்ன வட்டிக்கு வாங்கிறது, அப்புறம் அதை விட பெரிய வட்டிக்கு வாங்கிறது, அதை விட என்ன பண்ணுறது, எங்கெல்லாம் கிடைக்குமோ பணத்தை கிடைக்குமோ அங்கெல்லாம் வாங்கி ரொட்டேஷன் பண்ணுறது, இதெல்லாமே பண்ண வைக்கிறது அவன்தான். எப்படி பண்ண வைக்க முடியும்? அவனால் எப்படி பண்ண வைக்க முடியும்னா நீங்கள் தலை குனிந்திருப்பதால் தான். அதே மாதிரி தான் படிக்கிற பிள்ளைங்க அவங்கள டைவெர்ட் பண்ணி கண்ட கண்ட கேம்ஸு கண்ட கண்ட விஷயத்தில் டைவெர்ட் பண்ணி அவங்கள கொண்டு போய் என்ஜாய்மெண்ட்டில் கொண்டு போய் தள்ளி விட்டுட்டு அவங்கள அவங்கள வாழ்க்கையில் வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலேருந்தும் அவங்கள நாசம் பண்ணி கொண்டிருப்பது கெட்ட சக்தி தான். இது இது வந்து ஒரு பயங்கரமான ராட்சசன் பாருங்கள். அவன் உள்ளே இருந்து நல்லா ஆட்சி ஆட்டி படைக்கிறான். அவன் தான் ஆட்சி செய்கிறான் பாருங்கள். இந்த ஆட்சி செய்யும்போது அவனுக்கு கீழே குனிந்து பணிந்து நம்ம இருக்கிறோம். அதனால அவன் பேச்செல்லாம் கேட்டு அது போல் செய்கிறோம். எல்லாம் முடிச்சிட்ட அப்புறம் எல்லா பிரச்சனையும் வந்துட்ட அப்புறம் கடவுளை என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு கடவுளை கேட்குறோம்.
அதனால் நமக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? உலகத்தாளுங்க கம்ப்ளீட்டாக அவங்ககிட்ட தான் வணங்கி இருக்கிறாங்க, அவங்ககிட்ட தான் நடக்கிறாங்க, ஒன்றும் மாற்ற முடியாது. அவங்க அப்படி தான், அப்படி தான் அது நேச்சர், நிச்சயமாக நேச்சர். அவங்க அவங்க அவங்ககிட்ட தான் பணிவானுங்க, அவன் சொல்கிறது தான் செய்வாங்க, ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் நீங்கள் கடவுளையும் பிள்ளையானவரையும் உயிரானவரையும் சரியாக தெரிந்து கொண்டால், புரிந்து கொண்டால், அவரை வந்து உங்கள் சொந்தமாக ஏற்றுக்கிட்டால், அவருடைய அவருடைய மகனாக மகளாக மாறினால், நிச்சயமாக அவருடைய ஃப்ரெண்டாக மாறினான், உயிரானவரோட ஃப்ரெண்டாக மாறினான், நிச்சயமாக சொல்கிறேன், இந்த கெட்ட சக்தி உள்ளே இருந்து ஓடியே போயிடுவான். ஏனென்றால் அவனால் அப்புறமா அதிகாரமே பண்ண முடியாது. ஏனென்றால் இவர் அரியணையை ஏற்றுக்கொள்வார். அவன் அரியணையில் இருந்தால இவ்வளோ நாள் அவன் தான் அரியணையில் இருந்தான். எப்போ நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுப்பீங்களோ உடனே அவன் தூக்கி விசிறி அடிச்சுட்டு அவர் வந்து அரியணையில் உட்காந்துருவார். அதை நீங்கள் ஒத்துக்கணும், நீங்கள் கூப்பிடணும், நீங்கள் அழைக்கணும். அப்போ தான் அவர் வருவார். அவரே தானாலாம் வரமாட்டார். அதனால் அது எப்படி வருவார் அப்படின்னா, கடவுளானவர் பிள்ளையானவர் உயிரானவரை ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக பிள்ளையானவரை நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு விட்டுறீங்க. ஐயோ, அது ரொம்ப முக்கியங்க. அவர் தான் ரொம்ப முக்கியம். அவர் இல்லைன்னா நமக்கு கிட்ட கூட போக முடியாது, கடவுள் கிட்ட கூட போக முடியாது. அவர் இல்லைன்னா நமக்கு உயிரானவரே உள்ளே வரமாட்டார். அவர் இல்லைன்னா நம்ம ஜெயிக்கவே முடியாது. கெட்ட சக்தி தாண்டவம் ஆடுவான். அவனுடைய தாண்டவ மாட்டத்தை நிறுத்த வேண்டும் என்றால், அவனை தோற்கடிக்க வேண்டும் என்றால் நமக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. நிச்சயமாக பலமாக கடவுளானவர் பிள்ளையானவர் உயிரானவரை டைட்டாக பிடிக்கணும். அந்த விஷயங்களை நிறைய நிறைய தெரிஞ்சுக்கணும். எல்லா மூட நம்பிக்கையும் காணாமல் போயிடும். மூட நம்பிக்கையெல்லாம் நடத்திட்டு என்ன பண்ணுறது தெரியுமா? சடங்கு சம்பிரதாயத்தை பண்ண வச்சுட்டு இவன் தான் ராஜ்யம் பண்ணிகிட்ருக்கான். அப்போ தான் இவன் நல்லா கடை வாங்க முடியும், வைக்க முடியும், உங்களை நிறைய ஹாஸ்பிட்டல் கொண்டு வர முடியும், பசங்களெல்லாம் கெடுக்க முடியும், எல்லாமே பண்ண முடியும். அப்போ தான். எப்போது நீங்கள் இந்த சடங்கு சம்பிரதாயம் பண்ணி அவங்க காலில் விழுந்துட்டே இருந்தால் தான். அப்போ அதுதான் பண்ணிகிட்டே இருக்கிறோம், காலில் விழுந்துட்டே இருக்கிறோம். அப்புறம் கடவுளான பிள்ளையானவன் சொன்னாலும் நடக்காது. ஃபஸ்ட்டு அவன் காலில் விழுறதை நிறுத்தணும். கடவுளான பிள்ளையான உயிரானவரை பலமாக உள்ளத்தில் எடுக்கணும், எழுமணும், அவர் கூட நடக்கணும். செஞ்சு பாருங்கள், இவன் இடத்த காலி பண்ணிடுவான். அப்புறம் அவன் காலில் நம்ம அவன் விழவே மாட்டோம், அவன் தான் நம்ம காலில் விழணும். ஸோ இதை தெளிவாக தெரிந்து முன்னாடி போங்க. இதை பற்றி இன்னும் இந்த வாரம் வரும்போது ஒரு மணி நேரம் உட்காரும்போது இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கும் போது இன்னும் சக்தி கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் இன்றைக்கி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எப்போ வரீங்கன்றத டைமை உடனே சொல்லுங்கள், நோட் பண்ணிக்கிறோம் நாங்கள், அதை நோட் பண்ணிவிட்டு பிளாக் பண்ணிவிடுவோம். அதனால் டைம் சொல்லுங்கள், எத்தனை மணிக்கு வருவீங்கன்றதை டைம் சொல்லுங்கள். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.